த்ரீ வீலருக்குரிய ஒரிஜினல் செட் வந்து சுவிஸில் இருந்து வந்தது. இன்றைக்கு தான் வந்திருக்கு. ஹோம் தியேட்டர் ஒன்று சொனியின் அசம்பிள் தான் 5.1 வந்திருக்கு. இது வந்து ரெண்டு சேனல் மிக்சர் கேட்டு வர்றவே அவைக்காண்டி ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கு.
ஹாய் மக்களே, நான் உங்கள் போசம். மறக்காம முதல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பக்கத்து பெல் பண்ணி கிளிக். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? ஏற்கனவே உங்களுக்கு அந்த வினோத் எலக்ட்ரானிக்ஸ் போட்டிருக்கேன். மீண்டும் முறை இங்கே வந்திருக்கேன் சார். இங்கே புதிய புதுசான புதுசான பாக்ஸ் ஐட்டங்கள் இப்போ இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் வந்திருக்கு. நேர்களாக உங்களுக்கு இன்னும் இன்னும் இது இந்த வீடியோ மூலம் இன்னும் வீடியோ நிறைய வீடியோ உங்களுக்கு காண்பிக்க இருக்கிறோம். ஏன்னு சொன்னா இங்கே இன்னும் நிறைய பொருள் பாக்ஸ் ஐட்டங்கள் வர இருக்கு. ஆகையால் இன்னும் நாங்கள் அடுத்த இதையும் இந்த வீடியோ போட்டு இன்னும் அடுத்த வீடியோ உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா இங்கே வந்து அனைத்துமே சீப்பான விலையும் எல்லாம் எல்லாம் பொறியிலேருந்து வந்த பாக்ஸ் ஐட்டங்கள் இப்படி ஏகப்பட்ட பொருட்கள் தான் இங்கே இருக்கிறது. ஆக நேர்கள் நீங்கள் இங்கே வந்தால் குறைந்த விலைகளையும் அனைத்தையும் சீப்பான விலை இங்கே பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் எல்லாம் எல்லாம் பொறியிலேருந்து வந்த பொருட்கள் தான் இங்கே இருக்கிற பாக்ஸ் ஐட்டங்கள். இங்கே எதை எடுத்த பார்த்தாலும் அனைத்துமே பொறியில வந்து அங்கேருந்து வந்தது தான். ஆக சீப்பான விலையும் குறைந்த விலையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். நேர்களை நீங்கள் வாங்க, மீண்டும் வாங்க, இங்கே வந்து மலிவான விலையும் பெற்றுக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ உங்களை சந்திப்போம். அடுத்த வீடியோ இன்னும் உங்களுக்கு நிறைய பொருள் வர இருக்கு. அதுலேயும் சேல் போடுறாங்க அவங்க. சேலில் இந்த நிறைய பாக்ஸ் ஐட்டங்க இப்படி எலக்ட்ரிக் சம்மந்த பொருள் அனைத்தையும் கொடுக்குறாங்க. நேர்களை நீங்கள் அதையும் குறைந்த விலை அடுத்த வீடியோ நாம் சந்திப்போம். நேர்களே வாங்க, வீடியோக்கெல்லாம் உள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ள என்னென்ன இங்கே இருக்குன்னு அவங்க வினோத் ஓனர் நம்ம கேட்போம். அவங்க என்னென்ன இருக்குன்னு என்ன அதை முதல் சொல்லுவாங்க, அதை கேட்டு அறிஞ்சுக்கோ வாங்க நேர்களே.
இது வந்தன்னா ப்ரொஃபஷனல் கரோக்கி மிக்சர் அண்ட் ஆம்பிளிஃபையர் தான். இது நீங்கள் மெக் 2 மெக் அடிக்கலாம். மற்றது வந்து 4 பாக்ஸ் போடக்கூடிய மாதிரி பென்ட்ரைவ் ப்ளூடூத் எல்லாத்தோடையும் வந்திருக்கு. இப்போ தான் வந்தது இது. ஆம்பிளிஃபையருக்கு போடக்கூடிய மாதிரி 4 பாக்ஸ் வந்திருக்கு. 10 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸில் டிடிஏ ரெண்டு 4 பாக்ஸ் அந்த அம்பு போடலாம். நீங்கள் சர்ச் ஜூஸ்களுக்கு கோயில் ஜூஸ்களுக்கு எல்லாம் இது ஓகேயா இருக்கும்.
சரிங்க சார். இதான சார்
இது வந்து பயனியர் த்ரீ வீலருக்குரிய ஒரிஜினல் செட் வந்து சுவிஸில் இருந்து வந்தது. இன்றைக்கு தான் வந்திருக்கு.
வசந்த இது பாக்ஸு அது
இது வந்து பயனியரில் வந்து HF10 என்று சொல்கிறது. 200 வேட்ஸ் நல்ல கண்டிஷனில் கிடைக்குது. இது சுவிஸ்லேருந்து தான் வந்தது எங்களுக்கு.
சரி சார். இது என்ன பஸ்? என்ன பஸ் அது?
இது வந்து பயனியர் வந்து கிட் 702 என்று சொல்கிற மாடல் நம்பர் 50 720 வேட்ஸ். மற்ற டியூனர் இருக்குது, தலையில போடுற சிடி பிளேயர் எல்லாம் குட் கண்டிஷன் தானே, எல்லாம் நல்ல இதில் இருக்குது. ரிமோட் வளாதிகளோட புதுசாக வந்திருக்கு எங்களுக்கு. சுவிஸ்லேருந்து வந்தது, நேற்று தான் வந்தது. இது வந்து ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கர்ஸ். இன்னைக்கு இருக்கிறது வந்து அமெரிக்கன் 8 இன்ச்சில் 3 வே ஸ்பீக்கர்ஸ். இது பயனியர் கிட் விண்டேஜ் மாடல்னு சொல்கிறது.
இது வந்து நேஷனல் பேனசோனிக் 110 கிட், எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 10 இன்ச்சு ஸ்பீக்கர்ஸ், 5 துண்டோட கண்டிஷன் ஓகே, ஒரு பரவாயில்லை. இது நேஷனல் பேனசோனிக் பழைய மாடல் வந்து நல்ல கண்டிஷனில் சுவிஸில் இருந்து வந்திருக்கு. மீட்டர் மாடல் எம் மீட்டர் model டியூனரோட வந்திருக்கு. இது வந்து ஒரு ஹோம் தியேட்டர் உண்டு, சோனியின் அசம்பிள் தான், 5.1 வந்திருக்கு. பிராண்ட் நியூ தான். இது வந்து 60,000 ரூபா. பியூட்டி ஃப்ரீயில் 70,000-75,000 ரூபா விற்கிறாங்க. இது சிங்கர் டிவி 24 இன்ச்சு. மற்றது லோவி என்று சுவிஸின் இருக்குது. மற்ற இது வந்து 40 இஞ்சியில் வந்து ஸ்மார்ட் பிலிப்ஸ் டிவி, நல்ல கண்டிஷன், எல்லாம் ஸ்மார்ட் தான். இது வந்து பயனியர் ஈக்லேசர், ரிவர்ப், கசட்டெக், டியூனர், அடுக்கு செட்டுகளுக்குரியது. இது சோனியின் ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கர்ஸ்கள், சின்ன ஸ்பீக்கர்ஸ் தான், நல்லா ஹெவியான ஸ்பீக்கர்கள். இது வந்து டெக்னிக்ஸ் பாக்ஸ். மற்றது எல்லாம் 8 6 இன்ச்சு 8 இன்ச்சு ஸ்பீக்கர்கள் தான். உங்களுக்கு தனியாக வேணுமென்றாலும் தரலாம், சோடியா வேணுமென்றாலும் தரலாம். இது வந்து சோனி டெக்னிக்ஸ் பாக்ஸ் வந்து கீழே இருக்கிற நேஷனல் பேனசோனிக். இதெல்லாம் இந்த சிடி செட்டுகளுக்கு வர்ற பாக்ஸுகள் இப்போ த்ரீ வீல் யூஸுக்கு ஓகேயா இருக்கும். இது வந்து Sony box woofer model, 8 inch speakers. இது ஷாப் எம் மற்ற ஒன்கியோ. இது வந்து சென்டர் பாக்ஸ். இது வந்து டெனோன் அன்புக்குரிய கசட் டெக் டியூனர் எம் ஃபுல் கிட்டாக தான் இருக்குது. இது வந்து 2 சேனல் மிக்சர் கேட்டு வர்றவே அவைக்காண்டி ஒன்று ரெண்டு பீஸ் எடுத்து வச்சிருக்கு. இதெல்லாம் தனித்தனி இதுவெல்லாம் உங்களுக்கு விண்டேஜில் நேஷனல் பேனசோனிக் ரேடியோவிலும் இருக்குது. 50 30 50 30 50 80 அப்படி ஒரு மாடல் இருக்குது. எல்லாம் பிராண்ட் நியூ கண்டிஷனில் கிடக்குது. டிஜே ஸ்பீக்கர்ஸ் சொல்லி சைனீஸ் தான். இது ஒரு கஸ்டமர் கேட்டக்காண்டி ஆர்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கு. இப்படி உங்களுக்கு தேவையானாலும் எடுத்து தரலாம், பிரச்சனை இல்லை.